ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று நவம்பர் 13 வியாழக்கிழமை, மாயையற்றவருக்கு காயமும் கருத்தும் இல்லை என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். மாயை மறைக்க மறையும் மறைபொருள், மாயை மறைய வெளிப்படும் அப்பொருள், மாயை மறைய மறைய வல்லார்க்கு காயமும் இல்லை கருத்தில்லை தானே. திருமூல நாயனார் திருமந்திரத்தில் மாயை நீங்க பெற்றவருக்கு காயமும் இல்லை கருத்தும் இல்லை என்று போதிக்கிறார். மாயை என்பது இல்லாத ஒன்று. இல்லாத ஒன்றின் துணை கொண்டு இருப்பதை நிரூபிப்பது வழக்கம். இல்லாததை இருப்பதாகவும் இருப்பதை இல்லாததாகவும் காட்டுவதே மாயையின் வேலை. ஆத்மா, உலகம், இறைவன் மூன்றும் ஒன்று. இரண்டற்று எங்கும் எப்போதும் இருப்பது ஒரே வஸ்து இறைவன். மாயா சக்தி இறைவனின் ஓர் அம்சம். சீவராசிகள் எல்லாவற்றிலும் ஆத்மாவாக பிரகாசிப்பவன் இறைவன். எங்கும் வியாபித்துள்ளவன் இறைவன். பகவான் ரமண மகரிஷி அடிப்படை இயல்பில் ஈசனும் சீவனும் ஒன்றே என்று உபதேசிக்கிறார். இருக்கும் இயற்கையால் ஈச சீவர் ஒரு பொருளே அவர் உந்தி பெற, உபாதி உணர்வே வேறு உந்தி பெற. அடிப்படை இயல்பான சத்சித் ஈசன் சீவன் இரண்டிலும் ஒன்றே. சீவனின் உபாதி உணர்வு அவனை ஈசனிலிருந்து பேதப்படுத்துகிறது. பார்ப்பவனாகிய சீவனும் ஈசனும் ஒன்றென்றால் மாயை எங்கே வந்தது? ஏன் மறைக்கிறது? திருமூலர் கூற்றுப்படி மாயை மறைக்க ஈசன் காட்சி மறைக்கப்படுகிறது. உலகத்தை காணும் சீவனுக்கு இறை சொரூபமான உலகம் உள்ளவாறு அவனுக்கு தெரியவில்லை. அதன் சத்தியம் தெரியவில்லை. அசத்திய, நிலையற்ற, மாறும் தன்மை தெரிகிறது. இதைத்தான் மாயை என்கிறோம். சீவன் தன்னுடைய கடந்த கால அனுபவங்களின் அடிப்படையில் தன்னை ஒரு போலியான உருவம், ஃபார்ம், இமேஜ் படைத்து கொண்டு அதன் மூலம் உலகத்தை பார்க்கிறான். அதுவே அகந்தை, உபாதி உணர்வு என்று பகவான் கூறுகிறார். இந்த போலி உருவம் இவன் கட்டமைத்தது. எனவே பார்க்கப்படும் உலகமும் அவனுடைய எண்ணங்களின் அந்த உருவத்தின் பிரதிபலிப்பாகவே தோன்றும். உலகத்தின் இறைத்தன்மையை, சத்தியத்தை வெளிப்படுத்தாது. எண்ணங்களற்று தூய ஆத்ம நிலையில் சச்சித் சொரூபமாக ஜீவன் உலகத்தை பார்த்தால் பார்க்கப்படும் உலகமும் இறை சொரூபமாக சச்சித் நிலையில் காட்சியளிக்கும். சீவன் தான் வேறு, பார்க்கும் உலகம் வேறு என்று பார்க்கின்ற துவித பார்வையால் உலகம் அசத்தாக தோன்றுகிறது. பகவான் ரமணர் முதலில் சீவன் தன்னை யார் என்று ஆத்ம விசாரம் செய்ய வேண்டும் என்று உபதேசிக்கிறார். அவ்வாறு தனது உண்மை கண்டால் தனது உண்மையே பார்க்கப்படும் உலகத்தின் உண்மையும் என்பது புலப்படும்.
தன்னை யார் என்று பார்க்காததே ஆதி குற்றம், ஒரிஜினல் சின் ஆகும். அந்த குற்றம் நீங்கினால் மாயை எனப்படும் அனைத்தும் நீங்கிவிடும். பகவான் ரமண மகரிஷி உள்ளது 40 பாடலில் முதலில் தன்னை ஒருவன் பார்க்காததே மாயை தோன்ற காரணம் என்கிறார். என்றும் எவர்க்கும் இயல்பாய் உளபொருளை ஒன்றுமுளத்து உணர்ந்து நிலைநின்றிதாது உண்டின்று உருவரு ஒன்றிரண்டென்றே சண்டையிடன் மாயை சழக்கொழிக. எப்போதும் எல்லோரிடம் இயல்பாக உள்ள சத் சித்தான தன் ஆத்ம சத்வஸ்துவை அதுவே தான் என்று உணர்ந்து அதுவாகவே நிலைத்து நின்றிடாமல் அது உள்ள பொருள் இல்லாத பொருள் என்றும், அது உருவமுள்ளது உருவமில்லாதது என்றும், அது அத்வைத சித்தாந்தமான இரண்டற்ற ஒன்றே துவித சித்தாந்தமான இரண்டும் என்றும் விவாதித்து சண்டையிடுவது மாயையாகும். ஒரு சின்ன கதைப்பு. ஒரு ஜென் குருவிற்கு வயதாகிவிட்டது. மரணப்படுக்கையில் இருந்தார். அவரை கண்டு இறுதியாக ஒரு உபதேசம் பெற பழைய சீடன் ஒருவன் வந்தான். குருவே, எனக்கு கடைசியாக ஒரு உபதேசம் செய்யுங்கள் என்று வேண்டினான். குரு தன் வாயை அகலமாக திறந்து காட்டினார். சீடன் பார்த்துவிட்டு, நாக்கு தெரிக்கிறது, பற்கள் காணவில்லை சுவாமி என்றான். குரு புன்னகையோடு சீடனை ஆசீர்வதித்தார். இடையில் வந்த பல் போய்விட்டது, பிறந்தபோது வந்த நாக்கு இருக்கிறது. இடையில் நாமாக தேடிக்கொண்ட எல்லாம் போய்விடும். இந்த உலகம் இறைவனும் என்றும் நிலைத்திருக்கும் சத்தியம். ஒருவனா முன்னே ஒளித்தவர் வருவார் உன் சூதே இது அருணாச்சலா. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.